என் பேர் பஞ்சாட்சரம். நான் ஒரு பர்மியா தமிழர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பர்மாலேருந்து வந்தேன். ஆனால் இப்போ இடையில போகும்போது அங்குள்ள மக்களுக்கு பள்ளிக்கூடமும் இல்லை, படிக்கிற ப- தமிழ் புத்தகங்களும் இல்லை. அதை நினச்சி நாங்கள் ஒரு நான் மூணு நாலு வருஷமாக புத்தகம் வேணும்னு ஐயா கிட்ட கேட்டிருந்தோம். இப்போதைக்கு அதுக்கான ஆர்டரை எங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி செய்ய வச்சாங்க. அதற்காக அவங்களுக்கு ரொம்பவும் நன்றி சொல்லிக்கிறோம். பர்மா தமிழர் அறநெறி கழகம் சார்பாக, தமிழர் அறநெறி கழகம் மியான்மர் அவர்களின் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மியான்மரில் இப்பொழுது ஒரு பதினாறு பள்ளிக்கூடம் நாங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதுங்களுக்கு அது நாலாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரையிலும் படிக்கிறாங்க. தமிழ் பக்க புத்தகம் இல்லாத எங்களுடைய சிரமமாக இருந்தது. பழைய புத்தகத்தை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நாள் ப- ஆக ஆக நம்ம புது பாடத்திட்டங்களை பிள்ளைங்க கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் புது பாட பாட புத்தகத்தை கேட்டோம். அதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. பதினாலு பள்ளிகள் தனி தனித்தனி ஊரில், அதுவும் ப பள்ளிக்கூடம் கிடையாது, நாங்கள் கோயிலில் தான் அந்த பாடங்களை பள்ளி பள்ளியாக நடத்தி நடத்திட்டு இருக்கோம். ஆசிரியர்களும் எங்களுக்கு வந்து சேவை தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு நம்ம தமிழ் தமிழ்நாட்டிலேருந்து சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் நம்ம ஐயா கிட்ட கேட்டிருந்தோம். எங்களுக்கு அந்த உதவி செஞ்சாங்க. அதுக்காக அறநெறி கலைஞர் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம்.